எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய பக்தி பாதைக்கு யார் உதவுவார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒரு பையன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய பெயர் பானுதாசன். அவன் பரம வைதீக குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுடைய அப்பா தீவிர பாண்டுரங்கன் பக்தர். ஏழு வயதிலேயே அந்த பையனுக்கு உபநயனம் செய்து வைத்தார். அவனுடைய அப்பா அந்த பையனை மிகவும் எதிர்பார்த்தார். எல்லா வேத சாஸ்திரங்களும் தன் பையன் கற்று தேர்ந்து ஒரு பெரிய பண்டிதனாக வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது நடக்கவே இல்லை. பானுதாசனுக்கு படிப்பில் துளி கூட விருப்பமில்லை. பாடசாலைக்கு போக மாட்டான். அப்பாவுக்கு தெரிந்து கண்ணா பின்னா என்று திட்டுவார். அப்பாவின் கோபம் எங்கு போய் முடியுமோ என்ற பயத்தில் பானுதாசன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். வெகு தூரமாக நடந்து இரவில் ஒரு காட்டை அடைந்தான். இருளாக இருந்தது. அந்த இடத்தில் அந்த சின்ன பையன் என்ன செய்வதென்று தெரியாமல் திருத்திருவென்று விழித்தான். பயமும் இருந்தது. அவனது அதிர்ஷ்டம், தூரத்தில் ஒரு புதையுண்ட கோவில் கண்ணில் பட்டது. பார்ப்பதற்கு ஒரு பாதாள கோவில் போல் காட்சியளித்தது. மெதுவாக உள்ளே இறங்கி பார்த்தான். அங்கு அழகான விஷ்ணுவின் சிலை இருந்தது. அவன் அப்பாதான் தீவிர விஷ்ணு பக்தனாயிற்றே, அதனால் விஷ்ணுவை அவனுக்கு தெரியும், பிடிக்கும். சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தான். தினமும் வீட்டில் சொல்லும் ஸ்லோகங்களை சொன்னான். அந்த பையனின் பக்தியை மெச்சி ஸ்ரீமன் நாராயணன் ஒரு வயதான பிராமணராக அங்கு வந்தார். தம்பி, ஏன் இந்த காட்டிற்கு வந்தாய் என்று கேட்டார். அந்த பையன் ஒன்றுமே சொல்லவில்லை. தலை குனிந்து நின்றான். ஏதாவது சாப்பிட்டாயா என்று கேட்டார். இல்லை, ஆனால் பசிக்கிறது என்று கூறினான். அதற்கு அந்த வயதான பிராமணர் சொன்னார், இந்தா, இந்த சொம்பில் பாலும் பையில் பழமும் இருக்கிறது. நீ சாப்பிட்டு விட்டு தூங்கு. பயப்படாமல் இரு. நான் அருகிலேயே இருக்கிறேன். எப்பொழுதெல்லாம் வேணுமோ உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து தருகிறேன் என்று கூறினார். அவன் வீட்டிலோ ஒரே துயரமாக இருந்தது. பையனை காணுமே என்று தேடாத இடமே இல்லை. அப்பா கதறினார். அவன் கிடைத்தால் இனி அவனை திட்டவே மாட்டேன். எதுவும் படிக்க வேண்டாம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்று வாக்களித்தார். சாப்பிடாமல் இருவரும் இளைத்து விட்டார்கள். பாண்டுரங்கனை இரவும் பகலும் வழிபட்டார்கள்.
இதுபோல் ஏழு நாட்கள் ஓடிவிட்டது. பையன் வேளா வேளைக்கு அந்த முதியவர் கொடுத்த உணவை சாப்பிட்டு விட்டு கோவிலில் தங்கிவிட்டார். நிறையா ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டிருந்தான். பொழுது போவதே தெரியவில்லை. ஒரு நாள் அந்த பாதாள கோவிலில் இருந்து வெளியே வந்து காட்டில் உலாவிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு ஊர்க்காரர் அந்த பையனை பார்த்து விட்டார். ஆனால் அந்த பையன் அதை கவனிக்கவில்லை. அந்த ஊர்க்காரர் பையனின் அப்பாவிடம் சென்று சொல்லிவிட்டார். அடுத்த கணமே அப்பா ஊர்க்காரர்கள் புடைசூழ காட்டிற்குள் வந்தார். கடைசியில் பாதாள கோவிலில் அந்த பையனை கண்டார். அவர்கள் கோவிலில் நுழைந்தபோது பையன் ஸ்ரீமன் நாராயணனின் பாதங்கள் மேல் தலையை வைத்துக்கொண்டு அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். அந்த பையனை எழுப்பி அப்பா ஆறத் தழுவினார். அப்போது அப்பா கேட்டார், எங்களை விட்டு எப்படிடா உன்னால் பிரிய முடிந்தது? இந்த காட்டில் ஏழு நாட்கள் எப்படி நீ வாழ்ந்தாய்? உனக்கு ஏது உணவு என்று கேட்டார். அதற்கு அந்த பையன், ஒரு தாத்தா தினமும் இங்கு வந்து ஒவ்வொரு வேளையிலும் சாப்பிட நிறையா பழங்கள், சாப்பாடு, பால் எல்லாம் கொடுப்பார் என்று கூறினான். அதை கேட்ட அந்த அப்பாவிற்கு புரிந்துவிட்டது, இது பாண்டுரங்கன் மகிமையே என்று. இந்த காட்டில் மனிதர்கள் சஞ்சாரமே கிடையாது, பாண்டுரங்கன் மட்டுமே உதவி புரிந்திருக்க வேண்டும் என்று உணர்ந்து பாண்டுரங்கனை வணங்கினார். பின்பு பானுதாசனை வீட்டிற்கு அழைத்து சென்றார். வீடு திரும்பிய பானுதாசன் முற்றிலும் மாறிவிட்டான். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பானுதாசனின் பக்தி பாதைக்கு உதவியது பாண்டுரங்கனே. நம்முடைய பக்தி பாதைக்கும் பகவானின் அனுகிரகம் வேண்டும். அதற்கு நாம் தினம்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.